Friends, Thendrale Mella Pesu எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி ரொம்ப சந்தோஷமாக ரோட்டில் டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வழியாக வர ரிஷி பரமன்ட்ட ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி, எனக்கும் Ilamathi க்கும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா நீ குறுக்கால வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, நீ ஒழுங்காக ஓடி போயிரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பரமனை வந்து ரிஷி வந்து ரொம்பவுமே மிரட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா எனக்கும் Ilamathi க்கும் கல்யாணம் நடக்க போகுது இன்னும் மூணு மாதத்துக்குள்ளார அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம்லாம் பேசினதுக்கப்புறம் Paraman அப்படியே ஒரு மாதிரி உடஞ்சி போகிறாரு. அதுக்கப்புறம் ரொம்பவுமே யோசனையில் இருக்கார். அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பரமன்ட்ட வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக ரிஷி பேசினதுக்கப்புறம் இப்போ Paraman சொல்கிறாரு, நீ என்னமோ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படி, ஆனால் நீ ஏதாவது தப்பான விஷயங்கள் செஞ்ச அப்படின்னாக்கா நான் வந்து கண்டிப்பாக தட்டி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ Paraman அப்படியே யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கிறாரு. பழைய விஷயங்களெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi யோட அப்பா கிட்ட காந்திமதி பிரச்சனை பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இங்கேருந்து வீட்டை விட்டு கிளம்பணும், இந்த மாதிரி Ilamathi கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, ரிஷியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் Ilamathi யும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த விஷயமா பார்த்தா ஆனால் அவங்க அப்பா எல்லாரும் பேசும்போது Ilamathi எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த விஷயத்தை வந்து அவங்க அம்மா கேட்கறதால ரூம்குள்ளார போய் கதவை தாப்பா போட்டுக்கிறாங்க. இப்போ அவங்க அப்பாவும் Ilamathi யும் கதவுக்கு வெளியிலேருந்து அழுது அவங்கள தட்டி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா ரிஷி வீட்டுக்கு வந்ததுக்கு வீசு வீட்டு வாசலில் பார்த்தோம் நிற்கும் போது ரெண்டு மூணு ஒரு நாலு பேர் பார்த்தோம் அப்படின்னாக்கா ம ஒரு மாதிரி மாஸ்க்லாம் போட்டுட்டு வந்து ரிஷியை வந்து அப்படியே ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரிலாம் அது மாதிரி பண்ணுறாங்க, ரவுடிங்க பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. உடனே பயந்து போன ரிஷி என்ன ஏதுன்னு பார்க்கும்போது கடைசியில் பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாம் போலீஸில் ட்ரைனிங்கில் கூட இருந்தவங்க தான். இப்போ வந்து அவங்களில் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நீ ஏன் என்ன கல்யாணம் பண்ணல என்ன ஏதுன்னு ரிஷியை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அவர் காதலிக்கிற விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. அதை வந்து அவங்க அப்பா அம்மாவும் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சீக்கிரமாகவே அந்த பொண்ணுக்கிட்ட போய் அந்த மாதிரி சொல்லி கல்யாணம் பண்ணுற விஷயத்தை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரிஷி பார்த்தோம் அப்படின்னா கலாமா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது பார்த்தோம்னா இந்த Ilamathi யோட விஷயம்லாம் அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறதுனால அங்கே உள்ள ரஞ்சிதம் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தா இப்போ ரிஷி ஏதாவது பா பரமனுக்கு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அது Ilamathi உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது. பார்த்தா இவங்க அவங்கள்ட்ட ரஞ்சித்துக்கிட்ட போய் எந்திரிங்க, நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா பார்த்துருவாங்க அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அவங்க ரஞ்சித் அங்கே வந்து கலாமாவோட பிஏ தானே, அதனால் அவங்க வந்து என்னை பார்த்துருக்காங்களே அப்படி இப்படின்னு அவங்களும் யதார்த்தமாக பேசுகிறாங்க. கடைசியில் சாப்பாடு எடுத்து வைக்க சொல்கிறாங்க, சாப்பாடுலாம் வைக்கிறாங்க. இப்போ Paraman வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா இவரோட ஞாபகத்தில் இருக்கிறது எல்லாமே Ilamathi தானே. இப்போ இந்த விஷயத்தை ரஞ்சித்துக்கிட்ட பேச போகிறாங்க. ரஞ்சிதம் போய் கலாமாட்ட சொல்ல போகிறாங்க. அடுத்த பிரச்சனை வரப்போகுது. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.